அமைதியின் அடிப்படையில் வாழ்க்கை வாழ்க்கை அமைய வேண்டும் என்று கருதக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் அவன் திரும்பி பார்க்கக்கூடிய நாடு இந்தியாவாகத்தான் இருக்கும் என்றார்கள். அமைதி, அறம், பக்தி இது எல்லாம் நம்ம நாட்டுல மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். பட்டினத்தார், நான் எழுது நான் இன்னைக்கு பட்டினத்தாரோட தலைப்பு வந்து தமிழ் பக்தியில் தமிழ் பக்தி இலக்கியத்தில் பட்டினத்தாரின் பக்தி. பட்டினத்தார் பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சைவம் தந்த சிவசெல்வர் ஆவர். குபேரனாய் பிறந்து குசேலனாய் வாழ்ந்து சித்தராகி மறைந்தவர் பட்டினத்தார். சிவனே மகனாக பிறந்தார். சோழ நாட்டு காவேரி பூம்பட்டினத்தில் சிவனேசர் ஞானக்கலை தம்பதியருக்கு திருவெண்காட்டார் பிறந்தார். திருவெண்காட்டாருக்கு ஆஹ் முப்பது வயது வரை குழந்தை இல்லாத காரணத்தினால் திருவிடை மருதூர் சென்று மருதவாணன் என்னும் குழந்தைய எடைக்கு எடை பொன் தந்து தத்து எடுத்து வராங்க. தத்து எடுத்து வந்து வளர்த்துட்டு வந்துருக்கச்ச பதினாறு வயது வரைக்கும் அந்த குழந்தைய வந்து திருவெண்காட்டாரோட வளர்ப்பிலே வளர்க்குறாங்க. அப்ப வந்து பொருள் ஈட்டுறதுக்காக கப்பல் கப்பல் வணிகத்தை அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த குழந்தை வந்து பெரியவனாயி வணிகம் செய்ய போய் வணிகம் செய்ய போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வணிகம் செஞ்சுட்டு வரச்ச கடைசியா போகும்போது என்ன போயிட்டு திரும்பி வரச்ச அவங்க வந்து கப்பல் நிறைய வந்து தங்கம் வைரம் நவ நவரத்தினம் அப்படிதான் கொண்டு வருவாங்க ஒவ்வொரு முறையும். அவங்க இந்த திரும்பி வரும்போது என்ன கொண்டு வந்தாங்கன்னா வரட்டியும் தவிடையும் மூட்டை மூட்டையா கப்பல் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. யாரு? மருதவாணன், பட்டினத்தாரோட பையன். அப்ப எல்லா பக்கம் மத்தவங்க எல்லாரும் எடுத்துட்டு வந்ததெல்லாம் வெறும் நவரத்னம். அவங்க எல்லாம் நாங்க எல்லாம் தங்கம் பொன்பொருள் கொண்டு வந்திருக்கோம், உன் பிள்ளையோ இதை தான் கொண்டு வந்திருக்காங்கன்றாங்க. அதை கேட்ட பட்டினத்தார் திடீர்னு மிகுந்த கோபம், ரொம்ப கோபத்தோட வந்து அந்த எரு எரு விரட்டியை எடுத்து ஓங்கி தரையில அடிக்கிறாங்க. அந்த விரட்டியை கீழே அடிக்கிறச்ச அது வந்து நவரத்னங்களும் பொண்ணும் பொருளும் அந்த விரட்டியில இருக்கு. அப்ப அதை பார்த்த பட்டினத்தார் ஐயோ கடல் கப்பல் கொள்ளையனுக்காக தாம் பிள்ளை வந்து அதுல மறைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி வருந்தி ஒரு நிமிடம் வீட்டுக்கு வந்துட்டு குழந்தை எங்கன்னு மனைவி கிட்ட கேட்கிறாங்க. அப்ப மனைவி மனைவியிடம் மருதவாணன் தன் தாயிடம் ஒரு சிறு பெட்டியை கொடுத்து அதில் அந்த பெட்டியை மனைவி பட்டினத்தார் கையில கொடுக்கறாங்க. ஒரு அந்த பெட்டிக்குள் ஒரு ஓலை துணுக்கும் காதருந்த ஊசியும் இருந்தது. அந்த ஓலை துணுக்குல காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கே என்று எழுதியிருந்தது. அதை படித்த பட்டினார் பட்டினத்தாருக்கு ஒரு பெரிய திருப்பு முனை. என்ன என்ன மாதிரி ஒரு திருப்பு முனைனா எங்கேயும் வேற எந்த ஒரு விஷயத்தையும் திரும்பி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு திருப்பு முனை கிடைச்சது. காதிருந்த ஊசி கூட எந்த மனுஷனோட வாழ்க்கையில கடைசி பயணத்தின் போது வராது, அவனுடைய பாவ புண்ணியமே தான் கடைசி வரைக்கும் வரும்ன்ற வார்த்தையை கண்ட பட்டினத்தாருக்கு உள்ளம், அதாவது அவரோட பட்டினத்தாரோட உள்ளம் வந்து நொந்து வாழ்க்கையே வெறுத்தது. தத்து பிள்ளையாக வந்த இறைவன் அந்த இடத்துல தத்துவ பிள்ளையா மாறி போனாரு.
துறவு அந்த நிமிஷத்துல பட்டினத்தாருக்கு துறவு உடனே துறவரம் தொண்ணூறு சதவீத துறவரம் அந்த இடத்துலயே கிடைச்சிடுது. மீதி பத்து சதவீதத்தை தான் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுக்கறாங்க. அந்த துறவு எப்படி இருக்கணும்னா, ஆஹ் நாயடியேன் எவ்வாறு நவிற்றுமாறு என்ன தாயுமானவர் கூறுவாங்க. நான் ரொம்ப கீழுக்கும் கீழானவன் சொல்லி ரொம்ப தன்னையே தாழ்த்திக்கிட்டு இருக்கிறவன் தான் துறவரம் போக முடியும். அதே மகாபாரதத்துல துறவிக்கு மகாபாரதத்துல ஐந்து இலக்கணம் சொல்லியிருக்காங்க. முத ஒரு துறவினா ஐந்து இலக்கணம் அவங்களுக்கு இருக்கணும். முதல் வந்து திருவோடு, ரெண்டாவது கந்தை, மூணாவது மரத்தடி. மரத்தடி இல்ல குகையில தான் அவங்க வாழணும். நாலாவது தனிமை. அந்த துறவி எப்படி தனிமையா இருக்கணும்னா, ஒரு பெண் கையில போட்டிருக்க ஒத்த வளையல், ஒரே ஒரு வளையல், ரெண்டு போட்டா சவுண்டு கேட்கும். அந்த ஒத்த வளையலோட தனிமை வந்து ஒரு துறவிக்கு இருக்கணும். அஞ்சாவது வந்து எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்துறது தான் துறவி. அதையே தாயுமானவர் பாரணித்தும் பொய்யனவே பட்டினத்து பிள்ளை போல் யாரும் துறக்க அரிது அரிதுன்னு கூறினாங்க. உலகத்துல பட்டினத்தார் மட்டும்தான் அந்த அஞ்சையும் வச்சிருந்து துறவு போனவர்னு சொல்லி தாயுமானவர் கூறியிருக்காங்க. அப்படியே வந்தா தாய் பாசம்ன்றது நமக்கு, ஆனா தாய் பக் பாசத்தோட கலந்த பக்தி வந்து பட்டினத்தாருக்கு. அதே பட்டினத்து பிள்ளைக்கும் ஆஹ் ஆதிசங்கரருக்கும் ஒரே மாதிரியான விஷயம் நடக்குது. ரெண்டு பேரும் துறவரத்துக்கு பின்னுதான் தாய்க்கு வந்து பண்றாங்க. அந்த தாய் என்ன விஷயம்னா, உம் சனாதன தர்மப்படி துறவிங்களுக்கு உறவு கிடையாது, துறவரம் பூண்டா அவங்களுக்கு உறவு கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட துறவிகளுக்கும் தாய் வந்து ஒரு விதி விலக்கு. உறவிலே மிக சிறந்தது தாய் உறவு தான் சொல்றாங்க. ஆதிசங்கரர் பட்டினத்தார் ரெண்டு பேரும் வந்து தாய் உணர்வை வந்து ரெண்டு வித ஒரே விதமா இவங்களும் எழுதியிருக்கிறாங்க. என்னன்னா இரண்டு பேரும் சன்னியாசத்துக்கு அப்புறம் ஆஹ் ஆதிசங்கரர் வந்து மாத்ருகா பஞ்சகம்ன்ற ஒரு விஷயத்தையும் பட்டினத்தார் வந்து பத்து வரி பாடலையும் எழுதியிருக்காங்க. இந்த ரெண்டு பேர் சொல்ற விஷயம் ஒண்ணுதான், பேரு தான் மாத்தி மாத்தி இருக்கும். பட்டினத்தார் வந்து தன் தாய்க்கு வந்து பட்டினத்தாருன்னு கிடையாது, உலகத்துல எப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும் தன்னோட தாய்க்கு வந்து ஒரு தீ மூட்டும் போது அவன் என்ற எண்ணங்கள் வந்து எப்படி இருக்கும்ன்றத பட்டினத்தார் வந்து சொல்றாங்க. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலன்றே போதே பரிந்தெடுத்து செய்யிரு கைப்புறத்திலே ஏந்தி கனகமலை தந்தா கனகமுளை தந்தாளே. அப்படின்னா பத்து மாதம் உடல் வலி ஒரு குழந்தை இருந்தா ஒரு தாய்க்கு வந்து ஆஹ் எப்படி ரொம்ப வலி வேதனை உடலோட ஃபுல் மாற்றங்களும் வந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த மாற்றத்திலையும் நான் பிறந்த உடனேயே உன்னோட வழிய பார்க்காம எனக்காக பால் கொடுத்தியேமா, உனக்கா நான் தீமூட்ட வரேன். அதே மாதிரி முந்தி தவம் கிடந்த முன்னூறு நாள் அளவும் அந்திப்பகலாய் சிவனை ஆதரித்து, உன் வயித்துல நான் கிடந்த முன்னூறு நாளும் நீ என்னதான் சிவனை தான் வழிபட்ட எனக்காக, ஆனா அப்படிப்பட்ட தாய்க்கா நான் எரிமூட்ட வரேன்னு சொல்லிட்டு முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவேன்னு சொல்லிட்டு அந்த தாய் பக்தியோ பாசம் கலந்த பக்தியை சொல்லிட்டு போறாங்க. அப்படியே போறச்ச திருவிடைமருதூருக்கு விட்டுட்டு போயிடுறாங்க. திருவிடைமருதூர் போறச்ச பட்டினத்தாரோட சிஷ்யனுக்கு கூட முக்தி, நாய் ஒரு நாயும் பட்டினத்தாரோட சித் பத்ரகிரியார் சிஷ்யர் அவருக்குமே முக்தி கிடைச்சிடுச்சுன்ட்டு திருவிடைமருதூர்ல இருக்கிற ஈசனை கூப்பிட்டு, அப்பா எல்லாருக்கும் முக்தி கொடுக்கிறியே, எனக்கு எப்பப்பா கிடைக்கும்னு சொல்றாரு. திருவிடைமருதூர் ஈசன் சொல்றாங்க, சுவையற்ற பேய் கரும்பு இனிக்கும் இடமே உனக்கு முக்தி கிடைக்கும்னு சொல்லிட்டு. இதே ஒவ்வொரு ஊருக்கும் பட்டினத்தார் அங்கிருந்து வராங்க. அந்த கரும்பு எங்க இனிக்கும்னு எங்கேயுமே இனிக்கல. அதுக்கப்புறம் திருக்காலத்தி போறாங்க பட்டினத்தார். சிவபெருமான் வாயுவாக இருக்கக்கூடிய ஸ்தலம். அங்க போயிட்டு தீபம் ஏத்தின்னு இருப்பாங்க, ஆனா ஆடும், ஏன்னா வாயுவோட கஷேத்திரன்றதுனால அந்த தீபம் அசைஞ்சுட்டே இருக்கும். அந்த இடத்துல பட்டினத்தார் காலத்தி சிவனை பார்த்து கண்ணீர் கொட்ட நின்று, அப்பா சிவத்தொண்டன் ஒருத்தன் இருந்தான், அவன் சிவத்தொண்டனுக்காக தன் பிள்ளையவே கறி சமைச்சு கொடுத்தான், அது என்னால முடியாது. அதே மாதிரி நீலகண்டன் ஒருத்தர் இருந்தான், மனைவி சொன்ன ஒரு வார்த்தைக்காக பெரும் பகுதி பாவம் அழகான இளமையான மனைவியை கூட அவன் தொட்டு பார்க்கலப்பா, அதையும் என்னால பண்ண முடியாது. மூணாவதா ஆஹ் ஆறே நாளுல சிவன்னா என்னன்னே தெரிஞ்ச தின்னன்ற வேடம் கண்ணப்பனா எழுந்து தன் கண்ணையே அப்பி அப்பி வச்சானே, அந்த பக்தியும் என்னால முடியாது, எனக்கு எப்பப்பா முக்தி தர போறேன்னாரு. இது வரைக்கும் இப்பதான் என்னோட டாபிக் தமிழ் பக்தி இலக்கியத்தில் பட்டினத்தார். பனிரெண்டு சிறை சைவ திருமுறைகளில் பன்னிரண்டு திருமுறைகளில் பதினோராம் திருமுறையில் பட்டினத்தார் பாடல் இடம்பெற்றிருக்கு. கோயில் நன்மணி மாலை, திருக்கழும் மும்மணி கோவை, திருவிடைமருதூர் மும்மணி கோவை, திரு ஏகமுடையார், திருவந்தாதி, திருவொற்றியூர் ஒரு பா ஒரு பத்து. நுனிக்கரும்பு இனிக்கும் இடமே முக்தி கிடைக்கும் என்று இறைவன் கூறியபடி திருவொற்றியூருக்கு வந்தார். திருவொற்றியூரில் முக்தி பெற்ற இடம் என நினைத்தார். பட்டினத்தார் அருளிய திருவொற்றியூர் ஒரு பா ஒரு பத்து அருட்பாவில் சிவன் மேல் எழுதி வைத்திருந்த அதிக பக்தியை வெளிப்படுத்தினார். வாவியெல்லாம் தீர்த்தம், மணலெல்லாம் வெந்நீரு, காவணங்கள் எல்லாம் கணநாதர், பூவிலகில் சிவலோகங்கள் என்று மெய்த்தவத்தோர் ஓதும் திருவொற்றியூர் என்றார். அப்படின்னா திருவொற்றியூர் அவருக்கு ஒரு தீர்த்தமாக, திருவொற்றியூர் குளம் தீர்த்தமாகவும், திருவொற்றியூர் மண் திருநீராகவும், திருவொற்றியூரில் இருக்கும் மரங்கள் எல்லாம் சிவ கணங்களாகவும், திருவொற்றியூரே அவருக்கு ஒரு கைலாயமாகவும் தெரிந்திருக்கு. அதோட அந்த இடத்துல வந்து திருவொற்றியூர் ஒரு பா ஒரு பக்கத்துல வந்து திருவொற்றியூர் உலகத்துல வேற யாருமே கிடையாது, ஈசன் மட்டுமே தான் எனக்கு ஒரு சாமின்னு சொல்லி அந்த இடத்துல போயிருக்காரு. திருவொற்றியூர்ல வடிவுடை அம்மா இருப்பாங்க. அந்த அம்மாவை பார்க்கும்போது அவருக்கு சிவன் ரூபம் தான் தெரிஞ்சிருக்கு. அம்மையே நீயும் அப்பனாக தான் எனக்கு தெரிகிறாய் அந்த ஒரு பா ஒரு பத்துல போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் உருவமும் தெரியுது, அருவமும் இருக்கு, ஆனாலும் நீ தானப்பா சிவன், எனக்கு யாரும் தெரியலன்னு சொல்லி சிவனோட சிவ பக்தியை பார்த்திருப்போம். இந்த இடத்துல பாக்குறது சிவ பக்த பக்தி.
பட்டினத்தாரின் முக்தி பெற்றதால் திருவொற்றியூர் மோட்சஸ்தலம் என்று மோட்சஸ்தலம் என்று புகழப்படுகிறது.
எக்ஸ்பிரஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒன்று குபேரனா பிறந்து அதுக்கப்புறம் குச்சேலனா வாழ்ந்தாங்கிறது, அதுக்கப்புறம் தத்து பிள்ளை தத்துவ பிள்ளையாக மாறுறது, இது ரெண்டும் ரொம்ப நல்லா இருந்தது.